உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலையும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று சொல்லி நீதிமொழிகள் ஐந்து பதினெட்டுல வாசித்து பார்க்கிறோமே. நம்முடைய பிதாக்களை ஆசீர்வதித்து பிள்ளைகளையும் ஆசீர்வதித்த தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிறவர். இன்றைக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக. நேற்று அதை குறித்து சிந்தித்தோம். இன்றைக்கு அதை தொடர்ந்து இரண்டாவது பாகமாக, ஊற்றுக்கண் என்றால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தன்னிறைவு பெற்று, நம்முடைய குடும்பத்திலே தன்னிறைவு பெற்று மற்றவர்களுக்கு நிறைவடை செய்வதற்கு வழிகாட்டுவதுதான் ஊற்றுக்கண்ணின் அனுபவம். எப்படி என்றால், ஒரு ஊற்றுக்கண்கள் திறந்து வருகிற பொழுது அந்த ஊற்றுக்கண் அது பாய்ந்து ஓடும்போது அது அநேகருக்கு பலன் கொடுக்கிறது போல, நம்முடைய ஆண்டவர் வானத்தின் ஊற்றுக்கண்களையும் பூமியினுடைய ஊற்றுக்கண்களை திறந்து அந்த ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்கள் நம் மூலமாக செல்ல இந்த நீதிமொழி புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துறவில் வருகிற ஜலத்தை நீர் பானம் பண்ணு, உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதியிலும் பாய்வதாக. உன்னுடைய ஊற்றுக்கண் மூலமாக உனக்குள்ள ஒரு நிறைவை தரட்டும். இரண்டாவது, உன் மூலமாக மற்றவர்களுக்கு ஒரு நிறைவை தரட்டும். தாவீது சொல்லும்போது, என் பாத்திரம் நிரம்பி விடுகிறது. தேவ அன்பினால், தேவ ஆசீர்வாதத்தினால், தேவ கிருபையினால், தேவ மகிமையினால், தேவ வல்லமையினால், தேவனுடைய அபிஷேகத்தினால், தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் உன்னுடைய பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிய உன் ஊற்றுக்கண் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. தேவன் நம் மூலமாக முழு தலைமுறைகளுக்கும் முழு தேசத்திற்குமே ஒரு யோசேப்பு நிமித்தமாக முழு எகிப்திற்குமே ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தாரே. ஒரு மனிதன் மூலமாக முழு உலகத்திற்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வர தேவன் அத்தனை பெரிய தேவன். இன்றைக்கும் நம்முடைய ஊற்றுக்கண்கள் மூலமாக அநேக தேசங்களே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது தேவ சித்தமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஊற்றுக்கண்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதபடி தடுத்து நிற்கிற தடைகள். அன்றைக்கு ஈசாக்கு தேசத்திலே விதை விதைத்த போது பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சத்தால் தடை ஏற்பட்டாலும் பஞ்சத்தையும் மாற்றுவதற்கு தேவனுடைய ஊற்றுக்கண்களை கர்த்தர் திறந்தார். பஞ்ச தேசத்திலே அவன் நூற்றுக்கு நூறு பலனை பெற்றான். இரண்டாவதாக அவனுடைய ஊற்றுக்கள் திறக்கப்பட்ட பொழுது பெலிஸ்தர்கள் பொறாமை கொண்டார்கள், தடைகளை கொண்டு வந்தார்கள், ஊற்றுக்கண்களை தூத்து போட்டார்கள், மூடி போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அப்படி எல்லாம் மூடி போட்ட தூத்து போட்ட இடங்களிலே மறுபடியும் தேவனுடைய அன்பினால், தேவனுடைய இரக்கத்தினால், தேவ தயவினால், தேவ பலத்தால் தோண்டி எடுத்த பொழுது அந்த தடைகளை மாற்றி முன்பு இருந்த ஊற்றுக்கண்களை விட, முன்பு இருந்த அந்த நீரை விட அல்லது ஆசீர்வாதத்தை விட இன்னும் அநேக புதிய புதிய நீரூற்றுகளை காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார் என்று வாசித்து பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளை, உன்னுடைய ஊற்றுக்கண்கள் திறக்க முடியாதபடி, உன்னுடைய ஊற்றுக்கண்கள் இன்னும் திறந்து வளர்ந்து பெருகக்கூடாதபடி அநேக தடைகள் எதிரிகள் மூலமா வரலாம். இன்னும் பல திசையிலிருந்து உங்களுக்கு வரலாம். ஒருவேளை குடும்பத்திலிருந்து வரலாம், அல்லது உங்களுடைய சத்துருக்கள் மூலமாக வரலாம், அல்லது உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற அது யாராக இருந்தாலும் பல நிலைமையிலிருந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம், தடைகள் வரலாம். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், தடைகளை கடந்து போகும் தலகர்த்தர் நமக்கு முன்னே செல்கிறார். அன்றைக்கு ஒரு யோசேப்பு முதலாவது எகிப்துக்கு போன பொழுது ஒரு அடிமையாக புறப்பட்டு போனான், ஒரு கைதியாக புறப்பட்டு போனான். ஆனால் கர்த்தர் கூட்டிருந்தபடினாலே அவன் வாழ்க்கையை ஊற்றுக்கண்ணை கர்த்தர் ஆசீர்வதித்தபடினால் அவன் மூலமாக பார்வோன் வீட்டை ஆசீர்வதித்தார், எகிப்து தேசத்தையும் ஆசீர்வதித்தார். உன் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய சித்தம் இருக்கிறார். உன் ஊற்றுக்கண் ஆசீர்வாதமாய்ப்ப என்று சொன்ன ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறோம். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.